அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தொந்தரவுகள் இன்று வருகிறது. சமாளித்தாக வேண்டும். எனவே கூடுதல் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். எதை தொட்டாலும் வெற்றி. போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி. இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் பெற வேண்டும், நன்மைகள் நடக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு நீங்கள் ஒரு செயலை செய்ய அது நேர்மாறான பலனை இன்று கொடுக்க இருக்கிறது. கவனம் வேண்டும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் வைத்த குறி இன்று தப்பாது. இப்படி நடக்க வேண்டும், இப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒரு வேலையை செய்து நினைத்தபடி சாதிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகம் தரும் நாள். எல்லாம் நல்லபடியாக நடக்கின்றது. எப்படி நடந்தால் நீங்கள் திருப்தி அடைவீர்களோ அப்படி நடக்கிறது இன்று. நல்ல நாள் இந்த நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது ஒன்று, மிகவும் விரும்பியது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்று. அந்த ஒன்று உங்களுக்கு பிடிக்காத ஒன்று. இது இந்த நாள் உங்களுக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். இதற்கு உதாரணமாக யாரை காட்ட வேண்டும் என்று சொன்னால் உங்களை காட்டலாம் என்று. உங்கள் முயற்சி பெருத்த வெற்றியை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. இன்றைய தினம் உங்களது முயற்சி எதிர்பார்த்த நன்மையை தருவதாக காட்டவில்லை. கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சொல்லுக ஒரு சொல்லை, அச்சொல்லை பிரிதொரு சொல் வெல்லா விடத்து. வெல்லக்கூடிய வார்த்தையை இன்று நீங்கள் பேசி ஜெயிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதை பேச வேண்டுமோ அதை இன்று நீங்கள் பேசவில்லை. இதனால் எது நடக்க வேண்டுமோ அது நடக்காமல் போகிறது. கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உயர்வீர்கள். ஒரு சில நல்ல உள்ளங்களால் உயர்த்தப்படுவீர்கள். நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடுமாற்றம் உண்டு. அளவுக்கு மீறிய சுமை சுமத்தப்பட்டால் தடுமாற்றம் வரத்தானே செய்யும். அந்த தடுமாற்றம் இன்று உங்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவீனங்கள் உண்டு. நீங்கள் இன்று ஏதேனும் ஒரு பொருள் வாங்கினால் அநேகமாக அது தரமற்றதாக இருக்கவும் வாய்ப்பு உண்டு. கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் செலவு மகிழ்ச்சியை கொடுக்குமா? மகிழ்ச்சியை கொடுத்தால் அது சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு இருக்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதுவும் இல்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நல்ல நாள். இன்று நீங்கள் எதிர்பார்த்தது வெள்ளி காசுகளை, ஆனால் கைக்கு வந்தது தங்க காசுகள். நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லை. மனம் சற்று கவலைப்படும்படியாக இருக்கிறது. எவ்வளவோ முயன்றீர்கள், எவ்வளவோ வேலை பார்த்தீர்கள், ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு நியாயமான வரவு கூட இன்று வரவில்லை. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்வன திருந்தச் செய்தால் புகழ் உண்டு. இன்று உங்களுக்கு புகழும் உண்டு, பணமும் உண்டு. நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நல்லது என்று எதுவும் நடக்கவில்லை இன்று. உங்களுக்கே தெரிகிறது அதில் உள்ள குறைகள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருப்பதால் கவனம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நமக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும். சில நேரங்களில் எதை தொட்டாலும் மண்ணாகும். இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகின்றது. நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதை குறை சொல்லவே பலர் இருப்பார்கள், அதுவும் கூடவே இருப்பார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கா தொல்லைகள் இன்று வருகின்றன. தொல்லைகள் வரும் நாளாக காட்டுவதால் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு புது தொடக்கமும் புது வேலையும் ஏன் புது உறவும் இன்று உங்களுக்கு நன்மையை செய்யும், நன்மையை மட்டுமே செய்யும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் நண்பர்களால் இன்று அதிகப்படியான தொல்லைகள் ஏற்படும் நாளாக காட்டுகிறது. சற்று கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.